அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். Shaifa அப்துல் மலிக். மறைந்தாலும் மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்திருக்கும் மனிதர்கள் பற்றி நீங்கள் அறிந்திருப்பீர்கள், பார்த்திருப்பீர்கள், சரித்திரங்களில் படித்திருப்பீர்கள். சிலர் நல்ல நல்ல விடயங்கள் செய்து நல்ல விதமாக மக்கள் ஞாபகங்களில் காலாகாலமாக கூடியிருப்பவர்கள். அதே போல இன்னொரு வகையினர் இருக்கிறார்கள். அவர்கள் தங்களோட ஈன செயல்களால் மக்கள் மனங்களில் குரோதங்களுடன் குடியிருப்பவர்கள். அந்த வகையில் இன்று நான் ஒரு நபரை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அவர் இரண்டாம் வகையினரை சார்ந்தவர் என்று சொல்லலாம். இஸ்லாமியர்கள் உயிரிலும் மேலாக மதிக்கின்ற சில விஷயங்களை தன் கால்களில் போட்டு மிதித்து தன் அதிகார வெறியை தீர்த்து கொண்டவர் என்றும் கூட சொல்லலாம். இப்படியெல்லாம் செய்திருப்பாரா என்று நீங்கள் கேட்டால், ஆம், செய்திருக்கிறார். வரலாறு அவரை அப்படித்தான் சொல்கிறது. நாட்டின் முதல் தலைவராக இவர் பெரிய அளவில் பேசப்பட்டிருக்கிறார். அரசியல் பொருளாதார சீர்திருத்த சட்டங்களை செய்திருக்கிறார். நாட்டை அழிபாடுகளிலிருந்து காப்பாற்றி இருக்கிறார். என்றாலும் கூட தான் வாழும் நாட்டின் இன்னொரு சாராரை மிகவும் நோகடித்திருக்கிறார். ஆம், அவர் யார், அவர் என்னவெல்லாம் செய்திருக்கிறார், அவரது முடிவு காலம் எப்படியாக இருந்தது என்பது பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். முதல்ல இவர் யார் என்று சொன்னால், இவர்தான் துருக்கியின் முன்னாள் அதிபர், ஆளுநர், அதிகாரி Mustafa Kemal Atatürk, Atatürk என்று அழைக்கப்படுகின்றவர். அத்தாதுர்க் என்று அழைக்கப்படுவதற்கு காரணம் துருக்கியின் முதல் அதிபர் என்பதால் இவருக்கு அத்தாதுர்க், துருக்கியின் தந்தை என்ற பட்டம் வழங்கப்பட்டிருக்கிறது. துருக்கி நாட்டின் ஆளுநராக இருந்து, அதிகாரியாக இருந்து, அதிபராக இருந்து இஸ்லாமியர்களுக்காக இவர் என்னெல்லாம் செய்திருக்கிறார் என்பதை தெரியாதவர்களுக்காக நான் சொல்லியே ஆக வேண்டும். ஆம், 1924ஆம் ஆண்டு உஸ்மானிய கிலாஃபத்தை இவர் முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறார். 1926ஆம் ஆண்டு துருக்கியில் ஷரியத்துடைய ஆட்சியை முழுமையாக ரத்து செய்தவர். ஹஜ் உம்ரா விசாவை ரத்து செய்தவர். அரபி மொழி கற்க தடை விதித்தவர். துருக்கி மொழியில் இருந்த அரபி எழுத்துக்களை அகற்றியவர். இஸ்தாம்புல் பள்ளிவாசல்களில் அதான் வாங்கு சொல்லவும் தடை விதித்தவர். துருக்கியில் ஹிஜாப் அணிய தடை விதித்தவர். தன்னுடைய பெயருக்கு முன்னால் இருந்த முஸ்தபா என்ற பெயர் பிடிக்கவில்லை என்று அறிவித்தவர். இஸ்லாமியர்கள் கொண்டாடக்கூடிய 2 பெருநாட்களையும் கொண்டாடக்கூடாது என்று கூறியவர். வார விடுமுறை நாளை வெள்ளிக்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமைக்கு மாற்றியவர். அல்லாஹ் மீது சத்தியம் செய்யக்கூடாது என்று கூறியவர். அவருக்கு அடிபணிய மறுத்த ஆயிரக்கணக்கான அறிஞர்களுக்கு மரண தண்டனை வழங்கியவர். பல பள்ளி வாசல்களை மூடியவர். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய குடும்பத்தினரை துருக்கியிலிருந்தே விரட்டியவர். 1923ஆம் ஆண்டு துருக்கி பாராளுமன்றத்தில் இவர் இப்படி கூறியிருக்கிறார். அதாவது, நாம் இப்போது 20ஆம் நூற்றாண்டில் தொழில்துறை யுகத்தில் இருக்கிறோம். எனவே அத்திப்பழம் குறித்தும் ஆலிவ் எண்ணெய் குறித்தும் பேசும் புத்தகத்தை, அதாவது இஸ்லாமியர்கள் உயிரிலும் மேலாக மதிக்கக்கூடிய குர்ஆனை பின்பற்றக்கூடிய தேவை இல்லை என்று பாராளுமன்றத்தில் உரை நிகழ்த்தியவர். தான் மரணித்து விட்டால் தனக்கு ஜனாசா தொழுகை நடத்த வேண்டாம் என்று கூறியவர். உலகம் எத்தனையோ அநீதியான ஆட்சியாளர்களை கண்டிருக்கிறது. அவர்களில் இவரும் ஒரு கொடூரமானவராகத்தான் பார்க்கப்படுகிறார். இவரது மரணம் எப்படியாக இருந்தது என்பது பற்றியும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதாவது மிகச் சிறிய எறும்புகள் இவரது உடலை துளைக்கும் அளவுக்கு இவரது இறுதி நாட்கள் இருந்தன. பல்வேறு மருத்துவர்கள் அருகில் இருந்தும் கூட வேதனையால் அலறியபடியே தான் தன்னுடைய இறுதி நாட்களை கழித்திருக்கிறார். இவரது அலறல் சத்தம் பொறுக்காமல் 1938இல் துருக்கியிலிருந்து தொலை தூர தீவுக்கு அவரை கொண்டு சென்றனர். சிறப்பு மருத்துவர்களை அழைத்து மருத்துவம் பார்க்க முயன்ற போது அவர் இறுதியாக கேட்டது என்ன தெரியுமா? தனக்கு ஒரு ஷூ, அதாவது சப்பாத்து வேண்டும் என்று கேட்டு வாங்கி தன் தலையில் ஓங்கி அடித்துக் கொண்டே அந்த வேதனையிலேயே அவர் இறந்து போனார். அவரை அடக்கம் செய்த அந்த தினத்தில் 3 முறை பூமி குலுங்கியது. அவர் இறந்து 2 வருடங்களுக்கு பின்னர் அவரது உடலை தாக்கிய அந்த நோய்க்கான மருந்து அத்தி மரப்பட்டையிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டது. எதனை அவர் வேண்டாம் என்று ஒதுக்கினாரோ, எதனை அவர் கிண்டல் செய்து பேசினாரோ, அதே மரப்பட்டையிலிருந்து அந்த நோய்க்கான மருந்து கண்டுபிடிக்கப்பட்டது. தான் வாழும் காலத்தில் எவ்வளவோ ஆடி குதித்தாலும் அவருடைய முடிவை இறைவன் அப்படி வைத்திருக்கின்றான். துருக்கி நாட்டின் தந்தை நிறைய சீர்திருத்தங்களை செய்திருக்கிறார் என்றும் வரலாறு சொல்கிறது. இருந்தாலும் இஸ்லாமியர் மனங்களில் அவர் என்றுமே வேண்டாதவராகவே இருக்கிறார். ஆம், நல்லவை செய்து மக்கள் மனங்களில் வாழ்பவர்களும் இருக்கிறார்கள். இந்த மாதிரியான மனிதர்கள் தன்னுடைய துர்க்குணங்களால், துர்ச்செய்கைகளால் இன்றுமே மக்களின் மனங்களில் மறக்க முடியாதவர்களாக இருந்து கொண்டேதான் இருக்க போகிறார்கள். இறைவன் யாவும் அறிந்தவன், பரிசுத்தமானவன். எது எது எவரெவருக்கு எந்த நேரத்தில் தேவையோ அது அது அந்த நேரத்தில் கிடைத்தேயாகும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.